சோழன்னார் இணையாலும் காதல் தேசம் நீதான் ராஜராஜ சோழனாலும் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே மன்மீது சொர்க்கம் வந்து பின்னாகானது இங்கு உண்டானதே ராஜராஜ சோழன் நான் இணையாலும் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே மேடை மேலேரங்கு நாடகம் இன்பங்கள் பாடும் சொல்லும் என் தாயகம் இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன் அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன் ஒன்றாக மோகனம் என் காதல் வாகனம் செந்தாமரை செந்தேன் மழை என்னாவி நாவி காதல் தேசம் மீதான் பூவே காதல் தீவே கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே துல்லாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொள்ளுதே பெண்பாவை பாவை கண்கள் என்று வை சொல்லுதே முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே தினோடையோரமே நிராடும் நேரமே உள்ளாங்குழல் தல்லாடுமே பெண்ணே நீ கேளாய் ராணி ராஜராஜ சோழனா காதல் தேசம் நீதான் ராஜராஜ சோழன் நான் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே மண்மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக உல்லாச பூமி இங்கு உண்டானதே ராஜராஜ சோழன் நான் இணையாலும் காதல் தேசம் நீதான் ஓய் காதல் தேவே